நம்மளுடைய முத்திரை மருத்துவம் அப்படிங்கிறதுல நாம் என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்து ஒரு அற்புதமான சுகமான வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு முத்திரை விரல் மூலமாக செய்யக்கூடியது. அதுக்கு பேர் வந்து கனிஷ்க முத்திரைன்னு பேர். இந்த சுண்டு விரலை வச்சு பண்ணக்கூடியது, சரிங்களா? இந்த சுண்டு விரலுக்கு ஆன்மீகத்தில் கனிஷ்க, ஆன்மீக முறையில் கனிஷ்கன் பேர், கனிஷ்க முத்திரை, சுண்டு விரல் முத்திரை. இந்த சுண்டு விரல் முத்திரையை நாம் வலது கை சுண்டு விரலை இப்படி நீட்டிக்கிட்டு கையில் இப்படி வச்சுக்கிட்டு இடது கையை வச்சு நாலு விரலை வச்சு இந்த சுண்டு விரலை பிடிச்சிக்கிறோம், கட்டை விரலை மேலே வச்சுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி வச்சு நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இப்படி நீங்கள் உங்களுக்குள்ள ஹோல்டு பண்ணி வச்சுக்கிறீங்க, நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கிறீங்க. ஃபஸ்ட்டு அப்படியே அமைதியாக கண்ணை மூடி அமர்ந்து உட்காந்துக்கிறீங்க. உட்காந்துக்கிட்டு உங்களால் எவ்வளவு அன்பாக இருக்க முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் அன்பாக இருக்கிறதா நினச்சிக்கணும். இந்த முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியுடைய உறவை சீர்படுத்தி வாழ்வதற்கான அற்புதமான உதவி செய்யக்கூடிய முத்திரை. ஆண் பெண் உறவுகளை வந்து நலமாக வாழ வைக்கிறதுக்கான முத்திரை, மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கான ஒரு அற்புதமான முத்திரை. இந்த முத்திரையை பிடிச்சிட்டு வந்து நீங்கள் தியானம் பண்ண தியானம் பண்ணவங்களுக்கு உங்கள் மனசில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைலாம் தீர்ந்து நீங்கள் வந்து ரொம்ப செல்வ செழிப்பாக வாழ்றது கூட அந்த முத்திரை வந்து சில நேரத்தில் உங்களுக்கு உதவி உதவி செய்யும். எத்தனை பேரும் நீங்கள் அன்பாக இருக்கிறதா மனசில் வந்து அப்படி நினச்சிட்டு இருக்கிறீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளோ அன்பு பெருகும். இந்த முத்திரையை பிடிச்சி நீங்கள் அன்பாக இருக்கிறதா நினச்சி உட்கார உட்கார எல்லாருமே அன்பானவர்களாக மாறுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்து கிடைக்கும். யாரும் அன்பாக மாறாவிட்டாலும் நீங்கள் எப்பயும் அன்போடு உங்கள் நேசிக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு முத்திரை தான் இந்த கனிஷ்கா முத்திரை அப்படிங்கிறது, சரிங்களா? சுண்டு விரல் முத்திரை. இந்த முத்திரையை பிடிச்சி அப்படியே அமைதியாக நீங்கள் உட்காந்துருக்கும் போது கொஞ்ச நேரத்தில் உங்கள் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா அந்த முத்திரையை இருக்கும்போது மனசு அப்படியே சந்தோஷம் வந்து உடம்புல லேசான ஒரு உஷ்ணம் தெரிய தொடங்கும். அப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிடலாம், இந்த முத்திரையை ரிலீஸ் பண்ணிவிட்டு அப்படியேவும் இடது கை சுண்டு விரல் நீட்டிக்கிட்டு அதை இப்படி ஹோல்டு பண்ணிக்கிட்டு நீங்கள் பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துக்க வேண்டியதுதான். ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு எந்திரிச்சிடலாம். ஏன்னா சில நேர சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம் கழிச்சு தான் உங்களுக்கு சூடு தெரியும். ஒரு சில நேரத்தில் பத்து நிமிஷம் தெரியும். ஏன்னா இப்படி பிடிச்சினா உட்காந்துக்க முடியலப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகி ரிலாக்ஸ் ஆகிட்டு நீங்கள் முத்திரை பிடிக்கலாம். எப்பயுமே ஆரம்பத்தில் முத்திரை ரிலாக்ஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி பிடிக்கணும். அப்படி கை வச்சுட்டு கையெல்லாம் வலிக்கும். அதனால் ரிலாக்ஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி பிடிக்கணும். டக்குன்னு எடுத்தோடனே வந்து மொத்தமாக முத்திரையை பிடிச்சிட்டு அமர்ந்திருப்பது தவறு, சரிங்களா? ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ இந்த உலகத்தில் நீங்கள் அன்பானவர்களாக மாறி சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்படுற எல்லோருமே இந்த முத்திரையை மறக்காமல் பிடிங்க. ஒரு அற்புதமான ஒரு அதிசயமிக்க விஷயத்தை நம் முன்னோர்கள் இந்த முத்திரை மூலம் கொடுத்துருக்குறாங்க. இது நீர் தத்துவத்தோடு சம்மந்தப்பட்டது. அதனால் வந்து நீர் எப்படி எல்லோருக்கும் இனிமையை கொடுக்குமோ, எப்படி அது வந்து அன்பாக இருக்கும்போது ஆனந்தமாக இருக்கும், சில நேரத்தில் வந்து அது எப்படி இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். அந்த மாதிரி நீர் தத்துவத்தோடு சம்மந்தப்பட்டதுனால ஒரு கடல் பக்கம் போய் அந்த கடல் அலைகள் வந்து உங்களை நோக்கி வருது, அப்புறம் போகுது அப்படின்னு சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா? அப்படிலாம் கூட நீங்கள் முத்திரையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே மனசில் கற்பனை பண்ணி பார்க்கலாம். அப்படி கற்பனை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அந்த ஆனந்தத்தின் வெளிப்பாட்டினால உங்களுக்குள்ள அன்பு பெருக்கெடுக்கும், உங்களோட ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். ரொம்ப அற்புதமான வாழ்க்கை கிடைப்பதற்கான ஒரு உபயோகமான விரல் முத்திரை தியானம்னே சொல்லலாம். முத்திரை தியானமாக தான் பண்ணணும். இப்படி மனசு வச்சு பண்ணும்போது சும்மா பிடிச்சி இப்படி கண்ணை உட்காந்திங்கன்னா முத்திரை அதையே மனசுல இருந்து நான் சொன்ன மாதிரி நினச்சிங்கன்னா அது தியானம். முத்திரை வைத்தியத்தை நீங்கள் கற்றுக்கணும் அப்படி வீட்டில் வரக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து முத்திரை வைத்தியம் கற்றுக்கிற டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.